வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக ஒரு சொத்து வழக்கில் வந்து நிலுவையில் இருக்கின்ற பொழுது அந்த சொத்து குறித்து பத்திரப்பதிவு செய்ய முடியுமா என்பது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கு வந்து பத்திரப்பதிவு துறையில் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. என்னென்னா, நீதிமன்றங்களில் ஒரு சொத்து குறித்து வழக்கு நிலுவையில் இருந்தாலும் கூட அந்த சொத்து குறித்து அதில் வந்து அந்த வழக்கில் தடையாணை என்று சொல்லக்கூடிய ஸ்டே ஆர்டர், பத்திரப்பதிவுக்கு வந்து ஸ்டே ஆர்டர் பிறப்பிக்கப்படவில்லை என்றால் அந்த வழக்கில் உள்ள சொத்து குறித்து பத்திரப்பதிவு செய்யலாம், அது குறித்து தாக்கல் செய்யும் பத்திரங்களை திருப்பி அனுப்பக்கூடாது என்று தமிழக அரசினுடைய பத்திரப்பதிவுத்துறையில் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக பத்திரப்பதிவுத்துறையினுடைய வருவாயை அதிகரிக்கும் நோக்கத்தின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. பொதுவாக வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை சார்பதிவாளர்கள் வந்து பத்திரப்பதிவு செய்வது கிடையாது. அதை பொதுவாக வந்து திருப்பி அனுப்பிவிடுவார்கள். ஏன்னா வழக்கு எப்போது தீர்ப்பு வருகிறதோ அதன் பின்னிட்டு பத்திரப்பதிவு மேற்கொள்ளலாம் என்பதுதான் சார்பதிவாளர்களுடைய விளக்கமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வழக்கு நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கின்ற பொழுது அந்த வழக்கினுடைய சொத்தின் உரிமை வந்து யாருக்கு என்பது அந்த வழக்கு தீர்ப்பு வரும்போது தான் தெரியும். அந்த வழக்கில் வந்து வழக்கு தாக்கல் செய்த நபருக்கு அந்த சொத்து உரிமையுடையதா அல்லது எதிர்த்தரப்பினருக்கு உரிமையுடையதா என்பதை பொறுத்து, அல்லது வேறு யாராவது மூன்றாம் நபர்களுக்கு உரிமையுடையதா என்பது குறித்தும் வழக்கு வந்து தீர்வு பெறும்போது தான் தெரியும். இப்படியான சூழ்நிலையில் அப்போ வந்து அந்த வழக்கு நிலுவையில் இருந்தாலும் கூட அந்த பத்திரப்பதிவை மேற்கொள்ளலாம் என்று தமிழக அரசினுடைய உத்தரவு பிறப்பித்தது. இதில் வந்து பல்வேறு பாதிப்புக்குரிய தாக்கங்களை ஏற்படுத்துவதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. என்ன காரணம்னா, பொதுவாக இன்றைக்கு நில மோசடி மற்றும் போலி ஆவணங்கள் வாயிலாக நிலத்தை அபகரிக்கும் நிலை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய செய்தித்தாள்கள், தொலைக்காட்சி செய்திகள் மற்றும் வலைதள ஊடகங்கள் வாயிலாகவும், மேலும் காவல் நிலையங்களில் இந்த போர்ஜரி சம்பந்தமாக பதிவு செய்யக்கூடிய வழக்குகள் அடிப்படையிலும், நீதிமன்றங்களில் போர்ஜரியாக தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களை தொடர்பாக அதை ரத்து செய்வதற்காக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளின் அடிப்படையிலும் நமக்கு தெரிய வருகிறது. இதுபோன்ற பிரச்சனைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இதுபோன்ற நில அபகரிப்பு செய்பவர்களுக்கு இந்த உத்தரவு சாதகமாக அமைந்துவிடக்கூடும் என்று சர்ச்சைக்குரிய ஒரு நிலைப்பாடு இருந்து வருகிறது. என்ன காரணம்னா, ஒரு நபர் வந்து ஒரு சொத்து குறித்து ஒரு போலியான ஆவணத்தை தயார் செய்து அதன் வாயிலாக அந்த சொத்தை வந்து அபகரிக்க முயற்சிக்கின்ற பொழுது அது சம்பந்தமாக அந்த சொத்தினுடைய உரிமையாளர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார் எனும் நிலை வரும்போது அந்த வழக்கில் தடையாணை எதுவும் ஸ்டே ஆர்டர் எதுவும் பிறப்பிக்கப்படவில்லை எனில் அந்த சொத்தை வந்து அந்த போலி பத்திரம் தயார் செய்த நபர் வேறு நபர்களுக்கு வந்து விற்றுவிடக்கூடிய சூழல் வந்து இருக்கிறது. இந்த உத்தரவின் வாயிலாக அந்த நில அபகரிப்பு செய்பவர்கள் எளிதாக இந்த சொத்துக்களை வேறு நபர்களுக்கு விற்றுவிடக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்போ பின்னிட்டு வழக்கு வந்து விசாரணை செய்யப்பட்டு இறுதி உத்தரவு வந்து நிலத்தின் உரிமையாளருக்கு வந்து சாதகமாக வருகின்ற பொழுது அப்போ அந்த சொத்து வந்து வேறு நபர்களுக்கு விற்கப்பட்டிருக்கும். மேலும் அந்த வாங்கிய நபர்கள் வந்து பாதிக்கப்படுவதோடு அவர்கள் மேலும் வங்கியில் வந்து பொதுவாக வீட்டு கட்டுவதற்கு வந்து கடன் பெற்றிருந்தாலும் அல்ல இதர நோக்கங்களுக்காக அடமானம் பெற்றிருந்தாலும் வங்கி அந்த சொத்துக்களுக்கு கடன் கொடுத்திருந்தாலும் அந்த வங்கிகளும் பாதிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இதனால் மிகப்பெரிய பொருளாதார சிக்கலும் சட்ட சிக்கலும் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. பொதுவாக நில மோசடிக்கும் நில அபகரிப்பாளர்களுக்கும் இந்த உத்தரவு வந்து ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த உத்தரவு ஒரு ஆபத்தான உத்தரவாக கருதப்படுகிறது. பொதுவாக பதிவுத்துறையானது வருவாயை மட்டுமே நோக்கமாக கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்களில் வழக்கு நிலுவையில் இருந்தால் அந்த சொத்து வந்து யாருடையது என்பதை பிரித்தறிய முடியாத நிலை வந்து இருக்கும். அப்போ நீதிமன்றம் விசாரணைக்கு பின்னிட்டு தீர்ப்பு வரும்போது அந்த சொத்து யாருக்குரியது என்பது தெளிவாக தெரிய வருகிறது. அப்போ யாருக்கு வந்து அந்த சொத்து உரிமையோ அவர் தான் அந்த சொத்து குறித்து வேறு நபர்களுக்கு விற்பனை செய்யவோ பத்திரப்பதிவு செய்யவோ உரிமையுள்ளதாக சட்டப்படியாக தெரிய வருகிறது. இப்படியான சூழ்நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே நீதிமன்ற அதிகாரத்தை மிஞ்சும் அளவிற்கு இந்த பதிவுத்துறையினுடைய உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. இது பல்வேறு நிலைகளில் மக்களுடைய சொத்துக்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற நிலையை ஏற்படுத்தும், நில அபகரிப்பாளர்களுக்கும் மோசடியாளர்களுக்கும் சாதகமாக இருக்கும் என்பது தெரிய வருகிறது. இருந்த போதிலும் இப்போ வந்து பதிவுத்துறை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது வந்து அதை வந்து பதிவாளர்கள் பின்பற்றக்கூடிய நிலை இருக்கிறது. அப்போ நீதிமன்றங்களில் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் கூட பதிவு செய்யக்கூடிய நிலை இன்றைக்கு நடைமுறையில் உள்ளது என்பதைத்தான் இந்த காணொலி வாயிலாக மக்களுக்கு நாம் தெரியப்படுத்துகிறோம். பொதுவாக சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது.
இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், சட்டம் சார்ந்த காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.